நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு முருகப்பெருமானின் முதல் படை வீடான மதுரை திருப்பரங்குன்ற மலை மீது அசைவ உணவு சாப்பிட்டு அதன் கெடுத்ததாக ராமநாதபுரம் எம்பி நவாஸ்கனி மீது பாஜகவினர் ராமநாதபுரம் போலீஸ் எஸ்பி அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளனர் நமது பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற வேட்பாளராக இருந்து வெற்றி பெற்று சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்கள் இங்கிருந்து அவருக்கு இங்கு உள்ள எந்த வேலையை பத்தியும் அவருக்கு கவலை இல்லாம எவ்வளவோ குவிந்து கிடக்கக்கூடிய தேவைப்படக்கூடிய எந்த வேலையிலையும் அவர் எந்த வேலையும் அவர் பார்க்கறதும் இல்லை கண்டுக்கிறதும் இல்லை இங்கிருந்து போய் எங்கே போய் அரசியல் பண்றாரே மதுரை திருப்பரங்குன்ற மலையில் போய் அரசியல் பண்ணுறார் ஸ்ரீ கந்தமலை என்று சொல்லக்கூடிய திருப்பரங்குன்ற மலை முதல் படை வீடு முருகப்பெருமானினுடைய முதல் படை வீடு அந்த ஸ்தலத்துல போய் மலை மேலே ஏறி மாட்டு கறி சாப்பிட்றாரு யோசித்து பாருங்க அவர் கறி சாப்பிட்றதுக்கு இடம் மலைதானா கிடைச்சிச்சி இந்து மக்கள் இந்திய மக்கள் ஒரு இந்திய நாட்டினுடைய கலாச்சாரத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த மலை அங்கே போய் மேலே ஏறி கறி சாப்பிட்றாருன்னா வேணுக்குனே அந்த வேலையை செய்கிறாருனா திட்டமிட்டு அந்த வேலையை செய்கிறாரு அந்த மலை மேலே ஏறும்போது அங்கே உள்ள காவல்துறை அதிகாரிகளிடம் மிரட்டும் துணியில் பேசுறாரு வேற யாரையும் நீங்க தடுக்க மாட்டீங்கல்ல மேலே போய் கறி சாப்பிட அனுமதிப்பீங்களா அனுமதி யாரையும் அப்படி மறுக்கிறீங்களா அனுமதி மறுக்கிறீங்களா அப்படின்லாம் கேட்டுட்டு அங்கே போய் சாப்பிட்டதோடு இல்லாம தன்னுடைய சகாக்கரோட போய் சாப்பிட்டதோடு இல்லாம அந்த மலைய சம்பந்தம் இல்லாம ஸ்ரீ கந்தமலை என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மலையை புராணங்களிலும் இதிகாசங்களிலும் நமது சங்க இலக்கியங்களிலும் பாடு புகழ் பெற்ற அந்த மலையை ஸ்ரீ சிக்கந்தாமலை என்று பேர் மாற்றம் சொல்லி வேற செய்திருக்கிறார் இது திட்டமிட்டு இந்த இந்த தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டில் எப் இப்போ பார்த்தாலும் திமுக வந்துச்சுன்னா இங்க மத நல்லிணக்கத்துக்கு குந்தகம் செய்யக்கூடிய வகையில தான் அரசாட்சி இருக்கும் அதுக்கு எரிகிற நெருப்புல எண்ணெயை ஊற்றி வைக்கிற மாதிரி திரு நவாஸ் கனி அவர்களுடைய செயல் அமைந்திருக்கிறது இது வேண்டும் என்று திட்டமிட்டு மத கலவரத்தை உருவாக்கியே ஆக வேண்டும் என்ற ஒரு கெட்ட நோக்கத்துடன் அந்த மலையில் போய் இன்னைக்கு கறி சாப்பிட்ருக்கிறாரு இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அவர் மீது காவல்துறை நடவடிக்கை எடுப்பதற்காக இங்கே எஸ்பி அலுவலகத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வெளியில் நாங்கள் பரிசீலனை பண்ணி உங்களுக்கு தகவல் சொல்கிறோம் உரிய நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறான்